வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. தார் ரோடு ஸ்பேஸில் ஒரு சின்ன லேண்டு. இந்த இடம் வந்து சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, இதோட விலை என்ன அப்படிங்கிற தகவல்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். தார் ரோடு ஸ்பேஸில் அமைந்துள்ள அந்த இடம் வந்து மொத்தம் ஐம்பது சென்ட்டு. இடம் வந்து சரியாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி டு தோகமலை செல்லக்கூடிய பைபாஸில் ஆர்டி மலை ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஊர். அதில் ஆர்டி திருச்சி பக்கம் இருந்து போகும்போது நம்ம வந்து ஆர்டி மலை ஊரை தாண்டின உடனே இந்த இடம் வந்து இருக்குது. ஊரை தாண்டி ஃபர்ஸ்ட் லெஃப்ட் செகண்ட் லெஃப்டில் இந்த இடம் வந்து இந்த ரெண்டு பெட்ரோல் பங்கு இருக்குது. ஒரு ப பெட்ரோல் பங்கு தாண்டி இன்னொரு பெட்ரோல் பங்கு, இந்த ரெண்டு பெட்ரோல் பங்கு சென்டரில் ரைட் சைடில் ஒரு ரோடு போகுது பாருங்கள். அந்த ரோட்டில் வந்து நம்ம போனோம்னா அங்கே வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த பைபாஸ் ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட வராது, அதை விட ரொம்ப ரொம்ப பக்கமாக அமைந்துள்ள இடம் தான். நம்ம கரெக்டாக அந்த இடத்த அமைந்துள்ள அந்த இடத்துக்கு பைபாஸ்ல இருந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து போக போகிறோம். அந்த இடம் வந்து இந்த ரோடு ஸ்பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. திருச்சி டு தோகமலை பைபாஸில் ஆர்டி மலை பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குற இதே தார் ரோடு ஸ்பேஸில் இந்த ஒரு பில்டிங் தெரியுது பாருங்க. இந்த பில்டிங்கை தாண்டின உடனே அப்படியே ரைட் சைடில் கொஞ்சம் லேஅவுட்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்கூலு மற்றும் இன்னும் ஒரு ரெண்டு தோட்டமெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம வந்து கரெக்டாக இந்த லேஅவுட் இருக்குது பாருங்க. இந்த லேஅவுட் தாண்டின கொஞ்சம் தூரத்தில் அங்கே லெஃப்ட் சைடில் ஒரு காம்பவுண்டு தெரியுது, அதுதான் வந்து ஸ்கூலு. அப்படி இந்த ஸ்கூலுக்கு ரைட் சைடில் ஒரு ஷெட் ஒன்று தெரியுது, அது வந்து ஒரு தோட்டம். அந்த தோட்டத்துக்கு அடுத்த இடம் தான் நம்ம பார்க்க போகிற அந்த ஐம்பது சென்ட் இடம். இடம் வந்து மொத்தம் ஐம்பது சென்ட்டு தார் ரோடு ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. காலி இடம் தான். அதில் வந்து தற்போது இபி போரு பென்சிங் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ நம்ம கரெக்டாக அந்த லேண்டுக்கு வந்துட்டோம். இந்த இடம் தான் இப்போ உழுது இருக்குது பாருங்க ரைட் சைடில். அந்த உழுத இடத்துக்கும் அப்படியே அடுத்த இடம், இந்த லெஃப்ட் சைடு உள்ளது கிடையாது. லெஃப்ட் சைடில் உள்ள பென்சிங்லாம் போட்டிருக்காங்க. இப்போ ரைட் சைடில் தெரியுது பாருங்க, கரெக்டாக இதுதான் இடம். இந்த தார் ரோடு ஸ்பேஸில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல அருமையான ரோடு ஸ்பேஸு. உள்ளார வந்து பார்த்தோன்னா இந்த ரைட் சைடில் ஒரு தோட்டம் இருக்குது. இந்த பென்சிங்குக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் தான் வரும் இந்த இடம். அதனால் இது போல் தார் ரோடு ஸ்பேஸில் ஆர்டி மலை பக்கத்தில் தார் ரோடு ஸ்பேஸில் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது சென்ட் இடத்த வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே இடத்த வந்து பாருங்கள். இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இடம் வந்து மொத்தம் ஐம்பது சென்ட்டு தார் ரோடு ஸ்பேஸில் இருக்குது. இந்த இடத்தோட விலை வந்து ஒரு சென்ட் வந்து ஒன்றரை லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒன்றரை லட்சம் வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாது. நம்ம வந்து நேரடியாக பேசும்போது எவ்வளவுக்கு எவ்வளோ குறைச்சி பேசுவோமோ குறைச்சி ஃபைனல் பண்ணலாம். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று முப்பதுலேருந்து ஒன்று இருபத்தஞ்சுக்கு கூட போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போல் தார் ரோடு ஸ்பேஸில் ஒரு இடத்த வந்து நீங்கள் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அதை விட இன்னும் நம்ம வந்து விலையை குறைச்சி பேசணும் அப்படின்னா, எய்ம் பண்ணுறோம் அப்படின்னா, நேரடியாக பேசணும் அப்படின்னா வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போல் தார் ரோடு ஸ்பேஸில் ஒரு இடத்த நீங்கள் வாங்க விரும்புறீங்கன்னா உடனே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இது போல் ஆர்டி மலை பக்கத்தில் தார் ரோடு ஸ்பேஸில் அமைந்துள்ள ஐம்பது சென்ட் நிலம் சம்பந்தமாக அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அல்லது இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
இடம் வந்து தார் ரோடு ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அல்லது வந்து நம்ம வந்து ஃபியூச்சரில் ஒரு கம்பெனி ரன் பண்ணுறதுக்கு கூட நம்ம இது போல் ஒரு இடத்த வந்து தேர்வு செய்யலாம். இல்லை நம்ம வந்து ஒரு தோட்டம் அல்லது ஒரு பண்ணை அமைக்கிறது கூட நம்ம வந்து தார் ரோடு ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கிறதுனால எல்லா வசதிக்குமே இந்த இடம் வந்து செட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.